ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து காப்பி போட்டு குடிக்கலாம்னு சொல்லி பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கட்டும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு புதுசாக வந்து சிலிண்டர் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க போல இருக்குது. அதை போய் அடுப்பில் போய் மாட்டலாம்னா ரெகுலேட்டர் வந்து லூஸாக இருக்குது. அப்புறம் லூஸாக இருந்துட்டு அதை பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஆன் பண்ணவே முடியலை. அதனால் நான் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீ காப்பியும் போட முடியாதா, அதனால் வெறுமனே பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் பிஸ்கட்டை தொட்டு வந்து சாப்பிடணும். இன்றைக்கி வந்து நான் லஞ்சுமே நான் எடுத்துகிட்டு வரல. எனக்கு என்னமோ இன்னைக்கு ஒரு மாதிரி சாப்பிட வேணாம்னு தோணுனதுனால லஞ்சுமே நான் வந்து எடுத்துகிட்டு வரல. எங்கள் வீடும் பக்கத்து வீடு தான், போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மூணு பூட்டை ஓப்பன் பண்ணிட்டு போகணும். யாரும் சாவி எடுத்து பூட்டை திறந்து போய் சாப்பிட்றதா, அதனால நான் வந்து இன்னைக்கு போகலைங்க. தண்ணியிலே பிஸ்கட்டை நினச்சி தொட்டு சாப்பிட்டுட்டு நீ வந்து கடைக்கு வந்து கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் தான் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதே ட்ரெஸ்ஸே தைக்கவும் போர் அடிக்குது. வேறு ரெண்டு கஸ்டமருக்கு வந்து தைக்கணும். அதில் ஒரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தைச்சோம்னா அவங்க மீதி ப்ளவுஸ்லாம் தைச்சி முடிக்க கொஞ்சம் லேட் ஆகும். அதனால அவங்க ப்ளவுஸை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் தைக்கணும். இன்னொரு டிசைன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அது தைக்க எப்படி கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும். அதனால அதுவுமே நைட்டு போய் தான் தைக்கணும். மொதல் வந்து யூனிஃபார்மை வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபுல்லாக தரவாக முடிச்சிட்டோம்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கு நம்ம வந்து தரவாக தச்சு முடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் போர் அடித்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த கஸ்டமருக்கு முடிச்சதுக்கு அப்புறம்தான் ஒரே ஒரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் மட்டும் சாம்பிளுக்காக தச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து நான் ரெண்டு நாளில் தர்றேன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ட்ரெஸ்ஸை அடிக்கடி தைச்சு போர் அடிக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரே ட்ரெஸ்ஸையே தொடர்ந்து தைச்சோம்னா இந்த மாதிரி தான் போர் அடிக்கிற மாதிரியே இருக்கும்.
இப்போ என்ன டீ போடலாட்டினா என்ன, இருக்கவே இருக்குது தண்ணி. தண்ணியில் வந்து பிஸ்கட்டை தொட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு பசி அடங்கிரும். அப்புறம் வீட்டுக்கு போய் நைட்டு போய் சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.